பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவண்ணாமலை அரசு கலைக்கல்லூரியில் பணியாற்றும் கௌரவ விரிவுரையாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். உயர்நீதிமன்ற ஆணைப்படி மாத ஊதியத்தை ஐம்பதாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர். இதேபோல் கொடைக்கானல் அருகே வில்பட்டியில் உள்ள அரசு மகளிர் கலை அறிவியல் கல்லூரியில் பணிபுரியும் கௌரவ விரிவுரையாளர்களை பணி நிரந்தரம் செய்யக் கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இதன் மூலம் நாங்கள் தெரிவிக்க வேண்டியது எங்களுடைய பணி பாதுகாப்பு, பன்னிரண்டு மாத ஊதியம் மற்றும் யூஜிசி வழங்கிய ஐம்பதாயிரம் ஊதியம். இதுதான் என்னுடைய எங்களுடைய முக்கியமான கோரிக்கைகளாக இருக்கின்றன. இது சம்பந்தமாக தமிழ்நாடு அரசு எங்களிடம் வந்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்பதை இதன் மூலம் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே எருமாடு பகுதியில் உள்ள அரசு பெண்கள் உயர்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு பயிலும் மாணவி பிதுல்யா கண்களை இறுக கட்டிக்கொண்டு செய்தித்தாள்களை வாசிக்கிறார். எதிரே நிற்கும் நபர்களின் பெயரை கூறுதல், வண்ணங்களை கண்டறிதல் போன்ற திறன்கள் மூலம் அவர் பொதுமக்களை வியப்பில் ஆழ்த்தி வருகிறார். தொடு உணர்வு மற்றும் நுகர்வு ஆற்றலை மேம்படுத்துவதற்கான பயிற்சிகளை பிதுல்யா தொடர்ந்து மேற்கொண்டிருக்கிறார்.
பின்ன ஏதாச்சும் கலர் சொன்னால் கலர் வந்து என் கையில் கொடுத்தா நான் கலர் ஃபைண்ட் பண்ணுவேன். பின்ன நியூஸ் பேப்பரில் ஏதாச்சும் ஒரு இடம் சொ ஏதாச்சும் தொட்டு காட்டினா நான் சொல்வேன் சார். பின்ன எனக்கு முன்னாடி வந்து யாராச்சும் நிற்க எனக்கு தெரிஞ்சவங்க நிற்க வச்சா அது வந்து நான் ஃபைண்ட் பண்ணுவேன் அவங்க பேர். பின்ன புக் வந்து நான் ரீட் பண்ணுவேன் சார். புக்கு நீங்கள் பேஜ் எடுத்து கொடுத்தா அது ரீட் பண்ணுவேன். பின்ன மெசேஜஸ் அதெல்லாம் ஒன்று. எப்படின்னா ஸ்மெல் ஸ்மெல் வச்சு தான் சார் நான் பண்ணுறேன்.
தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் நாற்பத்தி இரண்டாவது மாநில மாநாடு முன்னேற்பு தொடர்பான ஆலோசனை கூட்டம் தேனியில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பேரமைப்பின் தலைவர் விக்ரமராஜா, பன்னாட்டு நிறுவனங்களின் இணையதள வணிகத்திலிருந்து உள்ளூர் வணிகர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் வகையில் நடுவண் மாநில அரசுகள் சிறப்பு சட்டத்தை உருவாக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
நாங்கள் மாநாடு நடத்துவது நாங்கள் ஆட்சியிலே பங்கு கேட்பதற்கோ அதிக தொகுதி கேட்பதற்கோ அல்ல. எங்களுடைய வாழ்வாதாரத்தை, சாமானிய மனிதர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கு, ஆன்லைன் வர்த்தகம் கார்பரேட் கம்பெனிகளிலிருந்து இருந்து சாமானிய மனிதர்களை பாதுகாப்பதற்கு மத்திய மாநில அரசுகள் சிறப்பு பாதுகாப்பு சட்டம் ஒன்று நிறைவேற்றி எங்களுடைய வாழ்வுரிமை காக்கப்பட வேண்டும்.
திருவண்ணாமலையை அடுத்த இசுக்களி காட்டேரி பகுதியில் கவிதா என்பவர் நடத்தி வரும் துணிக்கடையை அதே பகுதியைச் சேர்ந்த ஜெயலட்சுமி என்பவர் கந்துவட்டி கேட்டு சேதப்படுத்திய காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜெயலட்சுமியிடம் மூன்றாண்டுகளுக்கு முன்பு பதினாறு லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருந்த கவிதா அதனை வட்டியும் முதலுமாக முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் கொடுத்து அடைத்துள்ளார். எனினும் மேலும் எட்டு லட்சம் ரூபாய் தர வலியுறுத்தி ஜெயலட்சுமி அடாவடி செய்து வருவதாக புகார் எழுந்துள்ளது.
இது ஏன் வீட்டு பணம்? இது எல்லாமே ஏன் வீட்டு பணம்? எனக்கு இதுக்கு பதில் சொல்லுங்க. வாடி வாடி.
வாடி, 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 வாடி.